Guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள்: பூண்டு பேஸ்ட், இஞ்சி பேஸ்ட், வெங்காயம், பிரியாணி மசாலா, தாளிக்கிறதுக்கு தேவையான ஸ்பைசஸ், தக்காளி பழம், நெய், தனி மிளகாய் தூள், இது வந்து பச்சை மிளகாய் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம அம்மா கையால் தான் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். நம்ம எவ்வளோ டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்டாலும் அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா கையால் ஏதாவது செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும்ல, அதனால தான் அம்மா கையால் இன்றைக்கி பிரியாணி. விறகடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. இங்கே ரொம்ப காற்றடிக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. அந்த மழை கிளைமேட்டில் வந்து காற்று நல்லா அடிக்கிறதுனால அடுப்பு ரொம்ப நல்லா எரிஞ்சிட்ருக்கு. பாருங்கள், குண்டான் வச்சு கொஞ்ச நேரத்துலேயே சூடாயிடுச்சு. அம்மா தேவையான அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிட்டாங்க. இவங்க வந்து எங்கள் பாட்டி கோதுமை புடச்சிட்டு இருக்கார் அவர். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கையில் வச்சுருக்க ஸ்பைசஸ் போடுறதுக்கு அவங்க ரெடியாக இருந்துகிட்ருக்காங்க. போட்டாச்சு. ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் லைட்டாக வெடித்து வரட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து ஆனியன் போட்டுட்டு ஆனியனை நல்லா வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் சில்லி போடுவேன், பச்சை மிளகாய் போடுவேன். ஆனால் அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா பச்சை மிளகா தான் ஃபஸ்ட்டு போடுவாங்களாம். இன்றைக்கி அவங்க ஸ்டைல் வீடியோ தானே போட்டுட்ருக்கோம், அதனால் அவங்க ஸ்டைல்லே அவங்க சமைக்கட்டும். பச்சை மிளகாய் நல்லா வெடிச்சு வந்ததும் ஆனியனையும் சேர்த்தாச்சு, வெங்காயத்தையும் கலந்து விட்டுட்டாங்க. வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் கலரில் ஆகணும். நல்லா துவள வதங்கினா கூட நல்லாயிருக்கும். ஆனால் தீயை விடாமல் நல்லா வதக்கிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. பாருங்கள், அடுப்பு எவ்வளோ வேகமாக எரியுதுன்னு.
இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு. நார்மலாகவே நீங்கள் காய்கறி வதக்கும் போது எதுக்காவது வந்து சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும், வதங்கிடும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்க்க போகிறோம். தக்காளியை சேர்த்து நல்லா தோலை வதக்கிக்கலாம். தக்காளி வதங்க வதங்க அதில் இருக்கிற சாரெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இஞ்சி பூண்டெல்லாம் எங்கள் அம்மா நிறையா அரைச்சி வச்சுருக்காங்க. நாட்டுக்கோழி பிரியாணின்றதுனால நல்லா காரசாரமாக ரெடி பண்ணுறாங்க. நார்மலாகவே வீட்டில் எல்லாருமே ரொம்ப காரமாக சாப்பிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா காரமாக மசாலாலாம் ரெடி ஆகிருக்கு. தக்காளி நல்லா தோலை வதங்கட்டும், கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா கிளறி விட்டாச்சு. தக்காளியோட சாரெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த டைமில் இஞ்சி பேஸ்ட்டு கலந்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டுக்கு ஊற்றிட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே பொதுவாக அடி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்க தனி மிளகாய் தூள், இது சும்மா 5 ரூபா பாக்கெட் தான். 3 கிலோ கறி, 2 கிலோ ரைஸு, அதுக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்தாச்சு.
கொஞ்சமாக புதினா மல்லி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா 2 நாட்டுக்கோழியை பிடிச்சி அடித்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இதில் தோல் வைக்காமல் நல்லா அம்மா உரித்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ குழம்புலாம் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் இந்த முடியை எடுத்துகிட்டு இந்த தோலோடு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நாட்டுக்கோழி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் அல்டிமேட்டடாக. இது பிரியாணின்றதுனால அந்த தோல்லாம் எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கறியை மிக்ஸ் பண்ணி போட்டு போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீதி இருக்கிற கறியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி விட்டு நல்லா கிளறிக்கலாம். நாட்டுக்கோழி நார்மலாகவே வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவலாக வந்து இதை நல்லா வேக வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கோழி வேகிற அளவுக்கு மட்டும் இதில் மீடியமாக தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். தண்ணி எடுத்து வச்சுருக்காங்க அம்மா. நம்ம ஆல்ரெடி கலந்துருக்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட இதெல்லாம் வந்து ஆட் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது இந்த கறி வேகிறதுக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்காங்க இல்லையா, அது கூட கொஞ்சம் கேசரி பவுடரை ஆட் பண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கறி வேகிறதுக்கு தான் இப்போ தண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, கறி நல்லா கொதி வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. பாருங்கள், இதுலேயே நல்லா தெரியும் வெந்து வந்திருக்கிறது. ஒரு அரை பதத்தில் வெந்துருச்சு. இந்த நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது என்ன ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மயூரி பச்சை ரைஸ் தான் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி ஊற வச்சாச்சு அரிசியை. இது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அம்மா நான் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஊற்றிட்டாங்க. நீங்கள் வந்து 1க்கு 2ன்ற பக்குவத்தில் தண்ணி வச்சுக்கோங்க பிரியாணிக்கு ஈக்குவலாக. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம எடுத்து ஊற வச்சுருந்த பிரியாணி ரைஸை இதில் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டுலாம் இந்த ரைஸு என்ன ரைஸுன்னே எனக்கு தெரியாது. ஆனால் அம்மா செஞ்சு கொடுக்கும்போதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நான் என்ன ரைஸுன்னே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டில் வந்து பாஸ்மதி ரைஸ் வாங்கி சமைப்போம். ஆனால் இந்த ரைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே உடையாம குட்டி குட்டியாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ரொம்ப சீக்கிரமே ரெடி ஆகிடும். ஒரு நாள் ஒரு கொதி வந்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். அம்மா அரிசி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறாங்க. அதோட காரம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக லைட்டாக பார்த்தாச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். பார்த்திங்களா, ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளாரே கட கட கடன்னு ரெடி ஆகிடும். அடுப்பு மட்டும் நல்லா எரிஞ்சிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டாச்சு. பார்த்துட்டே இருங்க. இப்போ லைட்டாக இருக்கிற தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே தண்ணிலாம் வற்றின மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா போட்டாச்சு. இப்போ தம் கட்டுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பிரியாணி மசாலா போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு நெய் கலந்துருக்கோம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு நல்லா சப்போர்ட்டிவாக இதுக்கு நல்லா அழுத்தி மூடுறதுக்காக கொஞ்சம் சப்போர்ட்டிவாக வெயிட்டை வச்சுக்கலாம். நம்ம தம் கட்டும்போது அடுப்பு எரியக்கூடாது. அடுப்பு எரியறதை அணைச்சிட்டு தம் கட்டிக்கலாம். நெருப்பெல்லாம் எடுத்து தட்டு மேலே போட்டு தம் கட்டிக்கலாம்.
இதுவே நம்ம கேஸ் அடுப்பில் செஞ்சோன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது மேலே கொஞ்சம் வெயிட் வச்சுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஏதாவது வச்சு நம்ம தம் வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சு செஞ்சு பாருங்கள். அடுப்புலன்றதுனால நெருப்பு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து விறகடுப்பில் செய்கிறது நார்மலாகவே செம்மையாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம தம் வைக்கும்போதே வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. தம் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு, 10 to 15 minutes கழித்து பார்த்துடலாம். ஆயிடுச்சு, நாம் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓவரால் செட் ஆகிருக்கு. செம்மையாக வாசனை வருது. இப்போ அம்மா கரண்டி வச்சு நாலு பக்கமும் எடுத்து விட்டு கிண்ட போகிறாங்க. சாப்பாடு பார்த்திங்களா, ஒரு கொழ கொழப்பு இல்லாமல் நல்ல பொல பொலப்பாக செம்மையாக ரெடி ஆகிருக்கு. இதை உடச்சி சாப்பாடை உடச்சி விடும்போது அந்த வாசனை வர்றது அவ்வளோ அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு பொல பொலப்பாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு பொல பொலப்பாக சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கறி கூட நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஆல்ரெடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்க நெய்யை இந்த டைமில் ஊற்றுனா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இப்போ மீதி வச்சுருக்க அந்த புதினா மல்லி தழையும் போட்டுக்கலாம். தம் கட்டும்போது கூட நீங்கள் வந்து நெய் விட்டுறீங்க இல்லையா, அந்த ஸ்டேஜில் கூட போட்டுக்கலாம். நான் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி குண்டானை இறக்கிட்டு வந்து வைக்கும்போதே நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். செம்மையாக இருக்குது. இதே போல் நாட்டுக்கோழி பிரியாணி நீங்களும் விறகடுப்பில் செஞ்சு எப்படி இருக்குன்னுட்டு மறக்காமல் என் சேனலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி தடபுடலாக நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு அம்மா ஸ்டைலில். கிரேவி பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னுட்டு. எங்கள் வீட்டில் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி நாங்கள் எல்லாருமே லன்ச் சாப்பிட்டோம்.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.